எல்லாருக்கும் வணக்கம். odishaல இருக்கிற மெம்பர்ஸ் எல்லாருக்கும் ஜெய் ஜெகநாத் நமஸ்கார். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, காலையிலே எவ்வளோ மழை பெய்யுதுன்னு பாருங்கள். வீட்டில் யாருமே இல்லை, நான் மட்டும் தான் இருக்கேன். அம்மா, அப்பா, எங்கள் வீட்டுக்கார் வந்து அவங்க பெரியம்மா பேங்க்குக்கு கூட்டிகிட்டு போய் சொல்ல வைக்கிறாங்க, பேங்க்குக்கு போயிட்டாங்க. அப்பா வந்து டியூட்டி போயிருக்கிறாரு, அம்மா வந்து விறகு போயிருக்கிறாங்க. மழை வருது, என்ன பண்ணுறாங்கன்ட்டு தெரியல, இன்னும் வீட்டுக்கு வரல. இப்போ நான் மட்டும் தான் வீட்டில் இருக்கிறேன். பாருங்களேன் எவ்வளோ மழை பெய்யுது சொல்லிட்டு. மழையில் பக்கத்து வீட்டு வாத்து வந்து தண்ணி நிற்கிதுல்ல இங்கே வீட்டாண்ட, அந்த இடத்துல எப்படி குளிச்சுட்டு இருக்குது பாருங்கள் மழையில். அந்த சைடு ஒன்று இருக்குது பிளாக் கலர். இங்கே வந்து அவங்க சேத்துல அவங்களுக்கு இரை எடுக்கிறாங்க, எப்படி எடுக்கிறாங்க பாருங்கள். இன்னொரு வாத்து வருது பாருங்க. எவ்வளோ மழை பெய்யுது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல்லாக இருட்டிட்டு இருக்குது, வீட்டில் யாருமே இல்லை. எங்கள் வீட்டுக்கு பின்னாடி சைடு வந்து கழனிக்காக காட்டுறேன். இப்போ இந்த தெரியுது இல்லை, இந்த கழனி ஒரு 4-5 இதுவில் வந்து நெல் போட்டிருக்காங்க. இன்னும் நெல் சரியாக விளையலை. இங்கே வந்து நம்ம ஊர் சைடு வந்து சேறு மாதிரி பண்ணிவிட்டு அதான் அது என்ன சொல்லுவாங்க, ஏறு ஓட்டிட்டு விதைப்பாங்க சொல்லுவாங்கள்ல. ஆனால் இங்கே வந்துட்டு டிராக்டரில் தான் ஓட்டினாங்க. நம்ம ஊர் சைடு வந்து மாடு வச்சு ஓட்டி சேர் நிறைய சேர் மாதிரி இருக்கும், அதில் போடுவாங்க. இங்கே வந்து டிராக்டர் ஓட்டி அதில் போட்டிருக்காங்க. ஒரு சில இடத்துல தான் குட்டி குட்டியாக வருது பாருங்கள். இங்கே பாருங்கள் கழனிக்கா எவ்வளோ மழை பெய்யுது. இவ்வளோ மழை பெய்யுது, ஆனால் மழையில் தண்ணியே இல்லை பாருங்கள். எந்த கழனிலையுமே இப்போ தான் லைட்டாக லைட்டாக நிற்கிது தண்ணி. எவ்வளோ மழை பெய்யுது பாருங்கள். சரியா
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நான் ஃபஸ்ட்டு வீடியோ பண்ணியிருந்தேன். இப்போ வந்து நைட் ஆயிடுச்சு. நைட்டில் வீடியோ பண்ணுறேன். நைட்டில் என்ன பண்ணுறாங்க அப்படி சொல்லிட்டு காட்டலாம் அப்படி சொல்லிட்டு உங்களுக்கு வீடியோ பண்ணுறேன். பனம்பழம் சொல்லுவோம்ல நம்ம ஊரில், இங்கே வந்து தாளோ சொல்லுவாங்க பனம்பழத்துக்கு. ஃபுல்லாக அதை எப்படி உரிச்சிட்டாங்க பாருங்கள். ஃபுல்லாக வந்து 2 பழம் எடுத்துகிட்டு வந்தாங்க. 2 பழம் எடுத்துகிட்டு வந்து ஃபுல்லாக உரிச்சிட்டு வாணலில் வச்சுக்கிறாங்கல்ல, வாணலில் வச்சுட்டு எப்படி பிச்சு விடுறாங்க பாருங்கள். பார்க்கறதுக்கே எப்படி இருக்குது பாருங்கள். அதுக்கப்புறம் தண்ணியில் ஊற வச்சுட்டாங்க. தண்ணியில் ஊற வச்சுட்டு அதை எப்படி பண்ணுறாங்க பாருங்கள். ஃபுல்லாக மாம்பழம் ஜூஸ் அரைச்சி வச்சா எப்படி இருக்கும், அது மாதிரி ஜூஸ் மாதிரி இருக்குது பாருங்கள். அங்கே அம்மா எடுக்கும் போது பார்த்துருப்பீங்க. அது வந்து அது மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ வந்து நைட்டில் தான் பண்ணுறாங்க. காலையில் வந்து நான் வீடியோ பண்ணல, அது வந்து கரண்ட் இல்லை அப்படி சொல்லிட்டு நான் வந்து வீடியோவை எடிட் பண்ணவே முடியல. என்னால் லைன் இல்லாததால் மொபைலும் வேறு சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு. அதனால் உங்களுக்கு வீடியோவில் அப்லோட் பண்ண முடியல நான் நைட்டு. அதனால் நைட்டில் வீடியோ எடுக்கலாமே அப்படி சொல்லிட்டு நைட்டில் வீடியோ எடுக்கிறேன். அம்மா பண்ணுறாங்க. இது வந்து தாலோ பிட்டா அப்படி சொல்லிட்டு odishaவில் சொல்லுவாங்க. நம்ம ஊர் சைடில் சொல்ல போனால் இது வந்து நம்ம ஊர் சைடில் நான் பார்த்ததும் இல்லை, செஞ்சியும் கேள்வியும் பட்டதும் இல்லை, யாரும் எனக்கு சொன்னதும் இல்லை. ஃப்ரெண்டுங்க கூட நம்ம எவ்வளோ ஃப்ரெண்டுங்க இருந்திருக்கோம், அது மாதிரிலாம் நான் எவ்வளோ பார்த்துருக்குறேன். ஆனால் இது மாதிரி பார்த்தது இல்லை. இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். இங்கே வந்து பிட்டா சொல்லுவாங்க. பிட்டானா நம்ம ஊரில் கோதுமை மாவில் போண்டா சொல்கிறோம்ல, அது மாதிரி செஞ்சு எடுப்பாங்க. இதெல்லாம் வந்து பச்சரிசி சேர்த்துட்டு பச்சரிசி வச்சு செய்வாங்கன்னு நினைக்கிறேன். பச்சரிசி வேணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க அம்மா. பச்சரிசி வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்காரர்கிட்ட சொல்லின்னு இருந்தாங்க. அவங்க வாங்கிட்டு வந்து கொடுத்துட்ட பிறகு அம்மா வந்து நைட்டு உட்காந்துட்டு 8 மணிக்கு ஃபுல்லாக இது பண்ணுறாங்க. கையே வலிக்கும். நம்ம ஒரு வாட்டி பண்ணாலே நம்ம கை வலிக்கும். அவங்க 6 பீஸ், 2 பழம்னா 6 பீஸ் அந்த இது பழத்தோட இதுவை அது ஃபுல்லாத்தையும் எப்படி பண்ணுறாங்க பாருங்கள். ஜல்லாடை வச்சு கீழே வந்து ஒரு பாத்திரம் வச்சு அந்த பாத்திரத்தில் பண்ணுறாங்க. எப்படி பண்ணுறாங்க பாருங்கள். கையே வலிக்கும்ல, நம்ம பண்ணாலே கை வலிக்கும். அம்மா எவ்வளோ நேரம் இது மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்க தெரியுமா? நைட்டு சாப்பிட்டு இதுதான் வேலை, அம்மாவோட வேலை. அவங்க ஒரு ஆளாக பண்ணிகிட்டு இருந்தாங்க. இது மாதிரி பண்ணிவிட்டு அது கூட அரிசி சேர்த்து ரெடி பண்ணுவாங்க. நான் ஏதாவது பண்ணணுமான்னு கேட்டேன் அம்மாட்ட. அம்மா சொல்லிட்டாங்க வேணாம், இது 2 பேரில் செய்கிற வேலைலாம் இல்லை, நான் ஒரு ஆளே செஞ்சுருக்கிறேன், பரவாயில்ல, இதில் ஒன்றும் இல்லை அப்படி சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. சரி நானும் விட்டுட்டேன். நான் வீடியோ வேறு எடுக்கிறேன்ல, அதனால் நான் எடுக்கலை எதுவுமே. அம்மா தான் செஞ்சுட்டு இருந்தாங்க. நான் நீ வீடியோ மட்டும் பண்ணு, வேறு எதுவும் பண்ண தேவையில்ல அப்படி சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. அதனால சரின்ட்டு உட்காந்துட்டு நான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அம்மா செய்ய செய்ய எப்படி செய்கிறாங்க பாருங்கள். இது ஃபுல்லாத்தையும் நல்லா இது பண்ணி வச்சுட்டாங்க. பண்ணிட்டு வச்சுட்டு காலையில் தான் நாங்கள் ரெடி பண்ணுவோம் இதை. இது வந்து ரெடி பண்ணுறத நம்ம வந்து காலையில் பார்ப்போம். பார்ட்டு 2ல் எப்படி செய்கிறாங்க, என்னென்ன மிக்ஸ் பண்ணுறாங்க அது கூட அப்படி சொல்லிட்டு பார்க்கலாம். அம்மா இப்போ சொல்லியிருக்காங்க பச்சரிசி மிக்ஸ் பண்ணணும், பச்சரிசி வந்து ஊற வச்சுட்டு மிக்ஸ் பண்ணணும் அப்படி சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. என்னென்ன மிக்ஸ் பண்ணுறாங்க அப்படி சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம் பார்ட்டு 2ல் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இது வரைக்கும் தான் முடிச்சிருக்கிறாங்க. இது வரைக்கும் நானும் முடிச்சுக்கிறேன். நைட்டு வீடியோவில் இது வரைக்கும் முடிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சொல்லுங்கள். அப்படி உங்களுக்கு வேறு எதுனா வீடியோ பார்க்கணும் அப்படி சொல்லிட்டு நினச்சிங்கனாக்கோ கமெண்ட்டில் பண்ணி சொல்லுங்கள். கமெண்ட்டில் நான் வந்து என்னால் முடிஞ்ச வரையும் ட்ரை பண்ணி போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு நீங்கள் கேட்குற வீடியோவை. இப்போ வந்து இது ரெடி பண்ணி முடிச்சிட்டோடனே நாங்கள் தூங்க போகிறோம். ஓகே, நீங்களும் தூங்குங்க.
Bye, good night friends. அப்படி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதை என் வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ப்ளீஸ் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நான் ரொம்ப நாளாக வீடியோ போடல, அதுக்கு யாரும் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க. எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாததால் நான் வீடியோ போட முடியல. இனிமேல் நான் கண்டினியூவாக இருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதோடய நான் முடிச்சுக்கிறேன் இந்த வீடியோவை. Okay, bye.